Hi friends, welcome to Nitheesh world. எல்லாருக்கும் குட் மார்னிங். ரொம்ப ஹாப்பியான நியூஸ் தான் இன்னைக்கு. குட் மார்னிங் சொல்லுமா.
அம்மா
இன்னைக்கு வந்து நிதிஷ்டியோட ஹால் டிக்கெட் வாங்க போகிறோம் ஸ்கூலுக்கு. இன்னைக்கு வாங்கி வச்சுட்டு, இன்னைக்கு வர சொல்லியிருந்தாங்க ஸ்கூலில். இன்னைக்கு வாங்கி வச்சுட்டாக்கா நம்ம ஃப்ரைடே போகும்போது எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா அவங்க எக்ஸாம் டீச்சர்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸ்க்ரைப் மூலமாக தான் எழுத போகுது. அதை வாங்கி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த எக்ஸாம் முடிகிற வரைக்கும் அவங்களே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட கொடுத்து விட்ருவாங்கன்னு சொன்னாங்க. நேற்று இன்னைக்கு வர சொல்லியிருந்தாங்க எங்களை. அதனால தான் இப்போ ஸ்கூல் கிளம்பிட்டா. இப்போ ஒரு நாலு நாளாகவே ஸ்கூலுக்கு நான் வரணுமா?
தண்ணி வாங்க
நாலு நாளாக ஸ்கூலுக்கு போகல. இன்றைக்கி தான் வந்து போக போகிறா. இன்றைக்கி போயிட்டு ஹால் டிக்கெட்டை வாங்கிட்டு வந்துட்டானா அதுக்கப்புறம் எக்ஸாம் டைம் போனால் போதும்.
ஊருக்கு ஊர்
ஊருக்கு எப்படா லீவ் விடுவாங்க, எப்படா ஊருக்கு போகலாங்கிற ஒரு கண்டிஷனில் தான் இருக்கா அவள். ஊர் சுற்றுறது ரொம்ப ஜாலியாக இருக்குது, எல்லாருக்கும் உள்ளது தான். இருந்தாலும் சரி எக்ஸாம் முடிச்சுட்டு போவோம். நேற்று போட்டிருந்தேன், நேற்று ஹால் டிக்கெட் வாங்க போகிறேன்னு.
அங்க இருக்க பாரு.
ஆ இருக்குது. இதில் என்னென்னா அவளுக்கு எக்ஸாம் நீ பூ கட் பண்ணுங்க வா. ஏன்னா அவ்வளோ வச்சுன்னு பேசுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ எக்ஸாம்னா வந்து என்ன, அதை என்ன பண்ணுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் அவளுக்கு வந்து புரியாது.
ஹாப்பி
ஆ நான் வச்சுருக்கேன். அவளுக்கு எக்ஸாம்னா என்ன, என்ன பண்ணுவாங்க, பாஸா ஃபெயிலா, உடைக்கணுமா, சரி திரும்ப பாஸா ஃபெயிலா, அதன் மார்க் என்ன ஏது, அதெல்லாம் ஓரளவுக்கு தான் அவளுக்கு புரியும்.
இது வார இது வார
மற்ற பசங்களை வந்து மார்க் கம்மியாக எடுக்கும்போது டீச்சர்ஸ் வந்து அடித்து முட்டி போட்டு ஏதோ சம் பண்ணுறாங்கல்ல, அப்போ சொல்லுவா மார்க் கம்மியாக எடுத்தால் வந்து டீச்சர் அடிப்பாங்க. I love you. அதனால் வந்து அவளுக்கு விவரம் தெரியுதோ தெரியல, அவளுக்கு சந்தோஷமா இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அல்ல ஆக்கு
ஏன்னா எவ்வளோதான் நம்ம வந்து குழந்தைங்களை வந்து நல்லது கெட்டது சொல்லி வளர்த்தாலுமே ஒரு பரீட்சை அப்படிங்கும்போது அவங்களோட திறமை வெளிப்படும். அது வந்து எல்லா காட்டுமா இன்னும் ரெண்டு பூ பறிக்கிறேன். அது வந்து எல்லாருக்கும் உள்ளது தான். நம்ம வளர்ப்பு அப்படிங்கிறது வேற, அவங்க படித்து திறமையை வெளிப்படுத்துறதுங்க வேற. திறமை உள்ள எல்லா குழந்தைங்களுக்குமே வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னுடைய என்ன சொல்றது, நம்ம என்ன ஆகணும், என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுவாங்க. ஆனால் நித்யஸ்ரீ பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் டிசைட் பண்ணணும். இப்போ டென்த்து எழுதுறா, ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்கும், அவ்வளோதான். மற்றபடி நான் லேர்ன் பண்ணுறது வந்து வீட்டில் ஒன்று ஒன்று அடிப்படையிலேருந்து தான் சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். நிறைய விஷயங்களை வந்து அவளுக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அதனால தான் வந்து நான் எப்படியாவது இந்த டென்த்து வருவாங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கவே இல்லை. அதனால தான் எனக்கு ரொம்ப ஹாப்பி. அவள் சந்தோஷப்படுறாள் என்னமோ தெரியாது, அவளுக்கு அதை பற்றி விவரங்களும் தெரியாது. பாஸா ஃபெயிலா, நல்லதா கெட்டதா, தண்ணி இருக்கு, இந்த ரோஜா அந்த ரோஜா.
என்ன
அதனால இந்த சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து எனக்கு தான், எங்க ஃபேமிலி உள்ளவங்களுக்கு மட்டும்தான். மற்றபடி அவ வந்து சந்தோஷப்படுறாளா, விளையாட்டுத்தனமா தான் இருக்கும் அவளுக்கு. மோதிரம்லாம் போடக்கூடாது ஸ்கூலுக்கு. அதனால வந்து இந்த சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து special child இருக்கிற எல்லா பேரண்ட்ஸ்க்குமே வந்து அது சம் அவங்க சம்மந்தப்பட்ட விஷயம்தான். அந்த விஷயத்துல வந்து இவ எக்ஸாம் எழுத போறா அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் எனக்கு அவ்வளோ ஹாப்பி, எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே ஹாப்பி. ஒரு ஃபர்ஸ்ட்டு ஒரு ஸ்கூலுக்கு எப்படி அழைச்சிட்டு போகணும் விட்டோம் அப்படிங்கிறத வரைக்கும் இன்னைய வரைக்கும் மெமரி பண்ணி பார்க்கும்போது எவ்வளோ பாதைகளை கடந்து வந்திருக்கோம் அப்படிங்கும்போது இது ஒரு சாதனையாக எனக்கு தோணுது. அவள் இன்னும் நிறைய மேலே மேலே வரணும், அதுக்கான முயற்சிகள் நிறைய எடுத்துக்கிட்டே இருக்கணும். இது வந்து நம்மளை நாமளே ஊக்குவிச்சுக்கிறது தான். அதாவது நம்மளை வந்து சப்போர்ட் பண்ணி ஒருத்தவங்க கொண்டு போகிறத விட ஒரு எக்ஸாம் வச்சு அவள் அதை அவள் டேலண்ட்டை காமிக்கிறாளோ இல்லையோ, அவள் எக்ஸாம் ஹாலுக்கு போகிறாளோ, அதுதான் ஒரு சந்தோஷம் எனக்கு. இந்த சந்தோஷம் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பில் போகணும். பார்க்குறா பாருங்க, ஒரு சின்ன குழந்தைய ஹேண்டில் பண்ணுற மாதிரி தான். மனசுக்குள்ள ஆயிரம் வருத்தங்கள் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது. ஆனாலும் எனக்கு அது ஒரு பூரிப்பு. நான் எப்படி எக்ஸாம் எழுதும்போது என்ன எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேனோ, நித்யா பிரியா எப்படி இருந்தாலோ அவங்க அண்ணன் எப்படி இருந்தானோ அதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. இன்னைக்கு அவளோ நித்யஸ்ரீக்கு நான் ஹால் டிக்கெட் வாங்க போறேன் அப்படிங்கும்போது ஒரு அம்மா ஸ்தானத்துல இருந்து அதை வந்து அனுபவிக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த சந்தோஷம் எனக்கு கடவுள் வந்து நிரந்தரமா கொடுக்கணும். அடுத்து அவர் ப்ளஸ் டூ எழுதணும், காலேஜ் போகணும், அதுக்குள்ள அவ திறமை இன்னும் நல்லா வளர்த்து விட்டுருவான்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இப்போ ஓரளவுக்கு எல்லாமே படிக்க எழுத தெரியும், படிப்பா எழுதுவா. இப்போ வந்து அவளுக்கு எக்ஸாம்னா என்ன, பாஸா ஃபெயிலாங்கிறதுலாம் தெரியாது உண்மையிலே. அவள் ஏதோ எழுதுறா அவ்வளோதான். நான் சந்தோஷமா இருக்கேன். அவ கூட கேட்டுட்டு இருந்தா, எக்ஸாம்ல மார்க் கம்மியாக இருந்தால் டீச்சர் அடிப்பாங்களே அம்மா அப்படின்னா, ஆமா நீ நல்லா எழுது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு ஹால் டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டு அந்த சந்தோஷத்தை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஈவினிங் பார்க்கலாம். ம் போலாமா? போலாமாம்மா? ரெடியா? வாங்க வாங்க, சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு. வா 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 வா. ம் லஞ்ச் வச்சாச்சு. பேகு அடிக்கிற வை, பேக் வை. பேக் வேணும்ல, கொஞ்சமாக தானே புக்கு இருக்கு, பரவாயில்ல. ஓகேவா? உக்கார் உக்கார், வா போகலாம். பாய் சொல்லு, போயிட்டு ஈவினிங் பார்க்கலாம். பாய். வந்துட்டாங்க, அவங்கள மீட் பண்ணுறோம். காலையில் வந்து நித்தியஸ்ரீ வந்து ஹால் டிக்கெட் வாங்குறதுக்காக ஸ்கூலில் விட்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மூன்றரை மணிக்கு போல் அவங்க டீச்சர் ஃபோன் பண்ணாங்க. அப்பா வாழ்க்கையில் தவமாக இருந்து என் பொண்ணை வளர்த்ததுக்கு பலன் பாருங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஹால் டிக்கெட்டை வாங்கி ரொம்ப சந்தோஷமான ஒரு மனநிலையில எனக்கு பூரிப்பாக இருக்குது. இந்த ஹால் டிக்கெட்டு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் எனக்கு வந்து இது ஒரு பொக்கிஷம் மாதிரி தெரியுது. நினச்சி பார்க்க முடியாத ஒரு இமாலய சாதனையாக நான் இதை நினைக்கிறேன். எவ்வளவோ இருக்கு இன்னும் இருந்தாலும் இது வந்து வாழ்க்கையில எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். என் பொண்ணுடைய இந்த டென்த்து ஹால் டிக்கெட்டை நான் வாங்கிட்டு வந்தது. இது ஏன் இப்படி சொல்றேன்னா, இது நினைச்சே பார்க்க முடியாத ஒரு நிகழ்வு தான் இது. அவளை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எல்கேஜி கொண்டு போய் அழைச்சிட்டு போய் விடும்போது நாங்கள் இப்படி நினைச்சு கூட பார்க்கல இப்படி ஒரு நிலைமை வரும். ஏன்னா அவளை அடுத்தடுத்து படிக்க வைப்போமா, படிக்க முடியுமா, என்ன செய்யலாம் ஏது செய்யலான்ட்டு அதை பற்றி என்னடா யோசிக்கவே இல்லை. அப்படியே அந்த வாழ்க்கை கேஷுவலாக போயிட்டோம். ஆனால் கொஞ்சம் பெரியவள ஆக ஆக தான் வந்து அதனுடைய வழிகள் எப்படி, எப் ஒரு பொம்பளை குழந்தை வந்து எப்படி இந்த சமுதாயத்துல கொண்டு வர்றது, படிப்பு எந்த அளவுக்கு முக்கியம், என்ன ஏதுன்னு யோசிச்சு யோசிச்சு ரொம்ப மன உளைச்சல்ல தான் இருந்தோம். ஆனாலும் எங்களுக்குள்ளேயே நாங்களே ஆறுதலும் சப்போர்ட்டும் பண்ணிக்கிட்டோம். மற்ற யாரும் நம்ம கொடுக்க மாட்டாங்க, நமக்கு நாமே தான் கொடுத்துக்கணும். அப்படி கொடுத்து ஓரளவுக்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா அது வந்து எங்களுக்கு அது ஒரு பொக்கிஷம், இமாலய சாதனையாக தானே இருக்கும். அந்த இமாலய சாதனையா பிரதிபலிக்கிறது தான் இந்த ஹால் டிக்கெட்டு. என் செல்லக்குட்டியோட வாழ்க்கையில அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான ஒரு சின்ன முயற்சி. இந்த சந்தோஷத்தை நான் உங்க கூட பகிர்ந்துக்கணும் நிச்சயமா. அந்த யூடியூப் இருக்கிறது மூலமா மட்டும்தான் நான் இதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இல்லைன்னா இந்த சந்தோஷத்தை வந்து நாங்கள் அவ்வளோ இன்ச் பை இன்ச்சா சந்தோஷத்தை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம் வாழ்க்கையில. மறக்க முடியாத ஒரு நிகழ்வுன்னா இந்த இப்போ இதுக்கு டென்த்து ஹால் டிக்கெட் வாங்கி வந்தது. டீச்சர்ஸ் தான் எழுத போறாங்க. இருந்தாலும் இவ பேர்ல இவ டென்த் எழுத போறாங்கிற ஒரு அத்தாரிட்டியா இது கிடைச்சது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷம். உம் எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. அடுத்த லெவலுக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல வரணும் அவ அப்படின்னா எல்லாருடைய அன்பு பாசம் ஆசீர்வாதங்கள் நிச்சயம்.
தமிழ்ல.
தமிழ் இது இது எது தமிழ் எது இங்கிலீஷ்னு தெரியும்.
இது
இது இங்கிலீஷ்ல ம் இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு, தமிழ்ல எழுதியிருக்கு. அதனால பிரிச்சு, அதாவது நல்லது கெட்டதுன்னு பிரிச்சு நித்யஸ்ரீ தமிழ்ல எழுதியிருக்கு, இங்கிலீஷ்ல எழுதியிருக்குல்ல.
பத்தி தமிழ்ல.
என் அறிவு பொண்ணே. அதனால அந்த பிரிச்சு அறி, அதாவது நல்லது கெட்டதுங்கிறது தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இப்போ வந்திருக்கா. இன்னும் போக போக நிறையா கத்துப்பா. அதுக்கான முயற்சியில முழு முயற்சியில நாங்கள் ஈடுபடுவோம். இது ஒரு சின்ன ஒரு ஸ்டெப் தான். இந்த ஸ்டெப்பை வச்சு முதல் படி வந்து சக்சஸாக வச்சுட்டா அடுத்தடுத்த படி அப்படி ஜாலியாக போயிட்டே இருக்கலாம் இல்லை?
ஆமா.
கைக்கிடு. வாழ்த்துக்கள். I love you. ம் ஓகே, இந்த சந்தோஷத்தை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். Thank you for வாட்சிங்.
Happy.
Bye.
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 Happy.
Happy. நாங்கள் ஹாப்பி, நீங்கள் ஹாப்பி, எல்லாரும் ஹாப்பி. பாய்.